ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான கர்நாடகா ஸ்பெஷல் பிசிபெல்லா பாத் தாங்க பார்க்க போறோம். செம்ம டேஸ்டா இருக்குங்க. நம்ம நார்மலா செய்யற சாம்பார் சாதம் இல்லாம இதுக்கு ஒரு ஸ்பெஷல் பவுடர் யூஸ் பண்ணி நம்ம செய்வோம். டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான இந்த பிசிபெல்லா பாத்தை இப்ப ரொம்பவே ஈஸியா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பிசிபெல்லா பாத் செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு ரைஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது நார்மலா சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ற அரிசி தான். நீங்க வேணும்னா பாஸ்மதி ரைஸ்லயும் செய்யலாங்க. ரைஸை குக்கர்ல சேர்த்துக்கலாம். இதே கப்ல ஒரு கப் அளவு துவரம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கப் அளவு அரிசிக்கு ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு சரியா இருக்கும். அரிசி பருப்பை ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப அரிசி பருப்பை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். எந்த கப்ல நம்ம வந்து பருப்பு அரிசி அளந்தோமோ அதே கப்ல ஆறு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப்புக்கு மூணு கப் மெஷர் பண்ணி நான் மொத்தமா ஆறு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். இதோடவே ரெண்டு கேரட், நாலு பீன்ஸ், ரெண்டு உருளைக்கிழங்க இந்த மாதிரி நீல வாக்குல அரிஞ்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நூல்கோல் இருந்தா கூட நீங்க சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதோடவே ஒன்றரை டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு மூணுல இருந்து நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாம். நம்ம நார்மலா சாப்பாட்டுக்கு எத்தனை விசில் விடுவோமோ அந்த அளவுக்கு விசில் விட்டாலே போதுங்க. இருக்கட்டும். விசில் வரக்குள்ள நம்ம பிசிபெல்லா பாத்துக்கு ஒரு டேஸ்டியான பொடி ரெடி பண்ணிக்கலாம். கடாயில ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் கம்மியா வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமா சேர்த்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இதோடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் குருமிளகு ஆட் பண்ணிக்கலாம். நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், சின்னதா ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இதோடவே காஷ்மீரி மிளகாங்கிறனால நான் ஒரு ஏழு எட்டு மிளகா சேர்த்திருக்கேன். நார்மலான மிளகாவா இருந்தா நீங்க ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்த பொருள் எல்லாம் நல்லா வாசம் வரணும், நிறமும் மாறணும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டேன். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வறுத்து விடுங்க. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். கொப்பரை தேங்காய் இருந்தா கூட நீங்க சேர்த்துக்கோங்க, ரொம்ப ஃபிளேவர்ஃபுல்லா இருக்கும். இப்ப நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. தேங்காவையும் சேர்த்து நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துட்டேன் பாருங்க. இதோடவே கடைசியா ஒரு டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கசகசா கடைசியா சேர்த்துக்கோங்க. இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளவுதான். இப்ப நம்ம வறுத்த பொருள் எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, நம்ம வறுத்த பொருள் எல்லாத்தையும் அரைச்சிட்டேன். ரொம்ப நைஸ் ஆக்காம ஓரளவுக்கு ஓரளவுக்கு கொரகொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிருக்கேன். இந்த பொடியை நீங்க ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெஷ் தேங்காய் யூஸ் பண்ணாம ட்ரை கோகனட் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாசம் வரைக்கும் இந்த பொடியை நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம பிசிபெல்லா பாத் ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு அகலமான குழியான பாத்திரம் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆன உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஏழு எட்டு முந்திரி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு கேப்சிகம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி கேப்சிகம் ரொம்ப சாஃப்ட் ஆகணும்னு அவசியம் கிடையாது. நம்ம இந்த பிசிபெல்லா பாத்துல வெங்காயமும் சேர்க்கல, பூண்டும் சேர்க்கலங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே சின்னதா ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பொடியை சேர்த்துக்கலாம். பொடியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம எந்த கப்ல அரிசி பருப்பு எடுத்தோமோ அதே கப்ல மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியும் மிக்சி ஜார் அலசி ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதோடவே அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்புல மீடியம் ஃபிளேம்ல வச்சிருங்க. நல்லா கொதி வரட்டும். இப்ப நமக்கு தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளேயே இந்த பக்கம் நம்ம வேக போட்டிருந்த பருப்பும் அரிசியும் நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா சாஃப்டா இருக்கு. கரெக்டான கன்சிஸ்டன்சில இருக்கு. ரொம்ப குலைவாவும் இல்லாம ரொம்ப வந்து நமக்கு பருக்க பருக்கையா சாதம் இல்லாம கரெக்டா இருக்கு. இப்ப தண்ணியும் பாத்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த டைமிங்ல நம்ம வேக வச்ச அரிசி பருப்பை சேர்த்துக்கலாங்க. நம்ம வேக வச்ச அரிசி பருப்பையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டே இருக்கணும், அடியில பிடிச்சிரும். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். பாருங்க, கன்சிஸ்டன்சி பாக்குறதுக்கு இப்ப இந்த மாதிரி இருக்கு. கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் திக்காகுங்க. அவ்வளவுதான். இப்ப ஸ்டவ் அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். மேல உங்களுக்கு தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நான் பத்து நிமிஷம் கழிச்சு பா காமிக்கிறேன். நமக்கு லூஸா இருந்த மாதிரி இருந்தது. இப்ப கன்சிஸ்டன்சி பாருங்க, நம்ம சர்வ் பண்ற கன்சிஸ்டன்சி கரெக்டா இருக்கு. அவ்வளவுதான், பிசிபெலாபாத் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்டா இருக்குங்க. கண்டிப்பா இது போல ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம நார்மலா செய்யற சாம்பார் சாதம் மாதிரி இல்லாம ஸ்பெஷல் பொடி ரெடி பண்ணி செய்யறனால டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். கண்டிப்பா இதே போல டேஸ்டியான இந்த பிசிபெலாபாத்தை நீங்களும் ட்ரை பண்ணுங்க. தொட்டுக்கிறதுக்கு நமக்கு வடகம் இருந்தாலே போதுங்க, சூப்பரா சாப்பிடலாம். டேஸ்டியான இந்த பிசிபெலாபாத்தை ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.